யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
கல்யாணம் உங்க விருப்பப்படி இல்லாம எங்க ஊர்ல நடக்க போகுது. உங்களுக்கு ஓகே தானே? இல்ல ஆன்ட்டி எதுவும் நினைச்சுக்கலையே?
அதெல்லாம் அம்மா உடனே ஓகே சொல்லிட்டாங்க. அம்மாவுக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்ல. எதுக்கு இதை திரும்பவும் கேக்குறேன்?
இல்ல, கல்யாணம்னா இப்படிதான் நடக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும்ல, அதான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
நம்ம எங்க கல்யாணம் பண்ணிக்க போறோங்கிறது முக்கியம் இல்ல, யார கல்யாணம் பண்ணிக்க போறோங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த உலகத்திலேயே நான் தான் ரொம்ப லக்கி இல்ல?
ஆ, அப்படியா?
ஆமாடி, ஸ்கூல்ல இருந்து உன்னையே காதலிச்சு உன்னையே கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதுவும் இத்தனை போராட்டத்தை கடந்து.
எனக்காக நீங்க அப்படி ஒன்றும் போராடின மாதிரி தெரியலையே.
அடிப்பாவி. ஏன்டி சொல்ல மாட்டேன்? எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு இதுக்கப்புறம் இப்படிதான் சொல்லுவேன்.
ஏங்க இதுக்கே இப்படி சொல்லிட்டா எப்படி? இன்னும் போராட வேண்டியது நிறைய இருக்கு.
அது என்னமோ உண்மைதான். உன்னை கல்யாணம் பண்ணிட்டு மேய்க்கிறதே பெரிய போராட்டம் தான். சரி சரி, கோச்சுக்காத, நான் சும்மா தான் சொன்னேன். கார்ல ஏறு.
அப்படி வாங்க வழிக்கு. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க கூட வரதெல்லாம் என் வீட்டுல அலோ பண்ண மாட்டாங்க.
ஏய் ரொம்ப பண்ணாதடி, அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பாலாஷாலும் என் கூட தானே வராங்க, அதனால அவங்க கூட வரதா சொல்லிட்டு வா.
ஆ, அதெல்லாம் முடியாது.
ஏய் ஒழுங்கா வாடி, ஊருக்கு போயிட்டா சாஸ்திர சம்பிரதாயம்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரையும் பேசவே விட மாட்டாங்க.
ஆ, அதுக்கு
அதுக்கு இன்னைக்கு டிராவல் முழுக்க உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏய் வா மகா, உன் புருஷன் பாவம் இல்லையா?
பர்றா.
உன் புருஷன் ஆசைப்படுறேன்ல, வாடி.
இல்லைங்க, அத்தை மாமாலாம் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
யாரும் எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க, நீ கூட வா.
இல்ல, நான் வரல.
நீ வரலன்னு சொன்னா நான் தூக்கிட்டு போவேன். எப்படி வசதி, தூக்கிட்டு போகவா?
யுவன், நீ தூக்கிட்டுலாம் போக வேண்டாம், கார்ல ஏறுங்க.
வாங்க சிஸ்டர், நீங்களும் எங்க கூட வரீங்களா?
ஏண்டா நாங்க வரக்கூடாதா?
இல்ல, பாலாவும் ஷாலும் வரேன்னு சொல்லிருக்காங்க. நாங்க 4 பேரும் ஒன்னா வந்துடுறோமே. அவங்க வந்தா என்ன, கார்ல தான் தாராளமா இடம் இருக்கேன். 6 பேர் ஈஸியா உட்காந்துட்டு போயிடலாம். இரும, என்னடி பாத்துட்டே இருக்கா? ஏதாவது சொல்லி அவங்களுக்கு கழட்டி விடு.
நான் என்னத்த சொல்றது? அதான் சொன்னேன்ல, யாரும் நம்மள இன்னைக்கு தனியா விட மாட்டாங்க. அதுவும் உங்களை கார் ஓட்ட அலோ பண்ணவே மாட்டாங்க.
இது வேறயா?
அட என்னப்பா இன்னும் நின்னு பேசிட்டே இருக்கீங்க? கார்ல ஏறுங்க. அது வந்து அண்ணி, நீங்களும் அண்ணனும் ஜாலியா வாங்களே. நாங்க எதுக்கு உங்களுக்கு நடுவுல டிஸ்டர்பன்ஸ்? எங்களுக்கு நீங்க வரதுனால எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்ல, ஏறுங்க.
போலாண்டி அதிதிமா, கார்ல ஏறுங்க.
அப்பா, எனக்கு இந்த கார் வேண்டாம், நம்ம அந்த கார்ல போலாம். அதுல தான் ஸ்வேதா ஆண்டி வராங்க, ஜாலியா இருக்கும். அடியே, நம்ம அதுல போயிட்டா அத்தையும் மாமாவும் தனியா வருவாங்களே. அத்தைய மாமா பாத்துப்பாரு இல்ல மாமா?
ஆ, நான் பாத்து பண்டா செல்லம்.
ஏங்க, இன்னைக்கு நீங்க ஒரு ஃபார்ம்ல தான் இருக்கீங்க போல. அப்பா, அதான் மாமா சொல்லிட்டாங்கல்ல, அத்தைய மாமா பத்திரமா பாத்துப்பாங்க, வாங்க போலாம்.
இல்ல அதித்திமா, சரி ஒண்ணு பண்ணு, நீ ஸ்வேதாண்டி கூட போ, நாங்க இந்த கார்ல வரோம்.
இல்ல, நீங்களும் வந்தாதான் நானும் போவேன். அச்சச்சோ, அதித்தி குட்டி ஃபீல் பண்ணாத, அம்மாவும் அப்பாவும் உன் கூடயே வருவாங்க. அண்ணி, அதித்தி தான் ஆசைப்படுறால, நீங்க அவங்க கூடயே போங்க, நான் இந்த கார்ல வந்துடுறேன். அப்பா வாங்கப்பா ப்ளீஸ்.
சரிம்மா மகா, நாங்க அப்ப அந்த கார்லயே போறோம்.
சரிண்ணே.
அதான் அப்ப உங்க கூடயே வரேன்னு சொல்லிட்டேனே, வாங்க போலாம்.
சூர்யா தங்கம், உங்க அம்மா வந்ததும் இந்த ஆன்ட்டியை மறந்துட்டு பாத்தியா?
உங்களை எப்படி சிஸ்டர் மறப்பான்? அவனோட அம்மா இடத்துல இருந்து நீங்க தான் அவனை பாத்துக்கிட்டீங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா அந்த நேரத்துல அவனை சமாளிச்சிருக்க முடியாது.
ரொம்ப thanks sister. Krishna சொன்னாரு நீங்க தான் சூர்யாவுக்கு ஃபீட் பண்ணீங்கன்னு. உங்களுக்கும் சூர்யா மேல எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க எப்ப வேணாலும் அவனை பார்க்க வரலாம். சரிங்க கயல், உங்களை திரும்பவும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்க இல்லாம அண்ணன் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு. சூர்யா குட்டியும் பயங்கர சேட்டை. நான் ஃபீட் பண்ணாலும் அழுகி நிறுத்த மாட்டான். அப்புறம் அண்ணன் தான் பாட்டு பாடி சமாதானப்படுத்தி தூங்க வைப்பாரு. இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நீங்க உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கணும். உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சதுக்கு உண்மையாவே நான் லக்கி தாங்க.
என்னடி?
ஒன்றும் இல்லை. என் சிஸ்டர், மேரேஜுக்கு நீங்களும் எங்க கூட வாங்களேன். இல்லை கயல், நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக மேரேஜுக்கு வரோம். கேஸ் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நாங்கள் இங்கே இருக்கோம். பசங்க கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண கூட முடியல. நாங்கள் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக மேரேஜுக்கு வந்துடுறோம்.
டேய் சிஸ்டர் போகட்டும், நீயாவது வாடா. உன் கல்யாணத்துக்கு நான் இல்லாம எப்படி? கரெக்டா முந்த நாளே வந்துருவேன். மறக்காம பேச்சுலர் பார்ட்டி ரெடி பண்ணிரு, கரெக்டா ஆஜராயிருவேன். கண்டிப்பாடா சிஸ்டர், நீங்களும் பசங்களை கூட்டிட்டு நிச்சயமா வரணும்.
நிச்சயமா பிரதர், நாங்கள் இல்லாமல் எப்படி? அப்புறம் கயல், பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. ஆப்ரேஷன் இப்போ தானே முடிஞ்சிருக்கு, அதனால தலையில எப்பவுமே பெயின் இருந்துட்டே இருக்கும். பெயின் கில்லர் எடுக்க மறந்துடாதீங்க. டாக்டர்ஸ் கொடுத்த டேப்லெட் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சரிங்க சிஸ்டர். டேய் சூர்யா குட்டி, உன்னை இங்கே விட்டுட்டு போகிறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் பரவாயில்ல, உன் ஆண்டி இன்னொரு நாள் பார்க்க வரேன்.
சரிடா மச்சான், நான் கிளம்புறேன். நீங்களும் பார்த்து கேர்ஃபுல்லா போங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. ஒருவேளை வந்துச்சுன்னா கவலைப்படாத மச்சான், உனக்கு உடனே கால் பண்ணிடுவேன். டேய் அதைத்தான் சொல்ல வந்தேன், எனக்கு மட்டும் தயவு செஞ்சு கால் பண்ணிடாத. இந்த ஒரு கேஸையே ஒரு வருஷமா இழு இழுன்னு இழுத்து இப்பதான் முடிஞ்சு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருக்கேன். அடுத்த கேஸை கொஞ்சம் பொறுமையா எடுத்துக்கலாம். நம்ம வேலையில அப்படிலாம் பொறுப்பு இல்லாம இருக்க கூடாது. உனக்கு 1 வீக் தான் டைம். என் கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்த கேஸ் ரெடி ஆயிருச்சு. அட பாவி. சரி மச்சான், நீ கல்யாணத்தை முடிச்சிட்டு வா, நானும் என் ஹனிமூனை முடிச்சிட்டு வரேன்.
சூர்யா குட்டியை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன். சரிங்க சிஸ்டர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்களும் எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள். அதனால சூர்யாவை பார்க்க நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். உங்களுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். இதை நீங்கள் சொல்லணுமா? நான் நிச்சயமா வருவேன். எல்லாரும் பார்த்து போயிட்டு வாங்க, நாங்கள் கிளம்புறோம்.
டேய் சூர்யா தங்கம், பாய்.
ஏன் கையல்மா, எனக்கு ஒரு டவுட். கல்பனா சிஸ்டர் கிட்ட பேசுற மாதிரி ஏன் தாரணி கிட்ட பேச மாட்டேங்கிற?
கல்பனா சிஸ்டர் உங்களை எப்படி கூப்பிட்டாங்க?
பிரதர்.
நீங்க அவங்கள எப்படி கூப்பிட்டீங்க?
இது என்னடி கேள்வி, சிஸ்டர் தான்.
ஆனா தாரணி உங்களை எப்படி கூப்பிடுவாங்க?
அது அவங்க அவங்க என்ன ஃப்ரெண்டா பாக்குறாங்கல்ல, அதனால நேம் சொல்லி கூப்பிடுவாங்க.
நீங்க மக்கா இருக்கலாம், ஆனா நான் அப்படி இல்லை. ஒருத்தங்க எப்படிப்பட்டவங்கன்னு ஈஸியா கெஸ் பண்ணிடுவேன். தாரணியும் நல்லவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. சூர்யாவும் அவங்க கிட்ட நல்லா ஒட்டிக்கிறான். ஆனா அதுவே நம்ம வாழ்க்கைக்கு பிரச்சனையா வந்துடக்கூடாது. அதனால அவங்கள நம்ம குடும்பத்திலிருந்து தள்ளி வைக்கிறது தான் நமக்கும் நல்லது.
என்னென்னமோ வளர்ற, ஆனா ஒண்ணும் புரியலடி.
உங்களுக்கு எதுவும் புரிய வேண்டாம், நான் சொல்றதை மட்டும் கேட்டு நடந்தா போதும்.
உன் கட்டளையே என் சாசனம், போதுமா?
சரி போலாமா?
உன்னோட டேப்லெட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் உனக்கு ஏதாவது வேணும்னா கூட நீ இப்பவே எடுத்து வச்சிரு. நம்ம இஷ்டப்படி உடனே எல்லாம் வில்லேஜ்ல போய் திங்ஸை வாங்க முடியாது.
அதெல்லாம் எனக்கும் தெரியுங்க, நான் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன்.
டிராவலிங் உனக்கு ஓகே தானே?
ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதான் அருண் வரார்ல, அவர்கிட்டயும் டவுட்டுக்கு சஜஷன் கேட்டுட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரை ஸ்லோவா ஓட்டுங்க, பள்ளம் மேடு பார்த்து ஓட்டுங்க.
சரிடா, மறக்காம டேப்லெட்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோ.
பாரு, ரொம்ப தான் அக்கறை போல. இந்த அக்கறையெல்லாம் என் மேலையா இல்லை என் வயிற்றுல வளர்ற உங்க குழந்தை மேலையா?
என்னடி கேள்வி இது, ரெண்டு பேர் மேலையும் தான்.
சரி, பேக் பண்ணி எல்லாமே வெளியே வச்சுட்டேன், கிளம்பலாமா? என்னப்பா இன்னும் புருஷனும் பொண்டாட்டி கிளம்பாம இருக்கீங்க? இப்ப தாண்டி பேக்கிங்லாம் முடிஞ்சது, கிளம்பலாம். சரிக்கா. அப்புறம் வயித்துல வளர்ற குட்டி பையன் என்ன பண்றான்? அதுக்குள்ளேயும் பையனு முடிவு பண்ணிட்டியா? இல்ல இல்ல, சாரி சாரி, மாத்தி சொல்லிட்டேன். ஏற்கனவே நம்ம வீட்ல சூர்யா இருக்காங்க, அதனால பொண்ணே பிறக்கட்டும். அப்படிதாண்டி நானும் நினைச்சிருக்கேன். எனக்கும் பொண்ணு தான் வேணும். அம்மா சீக்கிரம் பெத்து கொடு, அப்பதான் புது புது கேம்னா போட்டு அழகு பார்க்க முடியும். இன்னும் 10 மாசம் போறதுக்கும் வெளியே வந்துருவா.
டேய் மச்சான், ஒரு வழியா சாதிச்சிட்ட. மச்சான், மறக்காம ட்ரீட் வச்சிடணும். ஏண்டா சரக்கு நாங்க அடிப்போம், நீ சைடிஸ் மட்டும் தான் சாப்பிடுவ, அதுக்கு எதுக்குடா ட்ரீட்டு?
மச்சான் கரெக்டா சொன்னீங்க.
என்னம்மா பண்றது, எங்க வீட்ல என்ன அப்படி நல்ல பையனாவே வளர்த்துட்டாங்க. சரி, பேக் பண்ணிட்டீங்கன்னா கிளம்பலாம், பேசிட்டே நின்னா இங்கே டைம் ஆயிரும். சரி, எங்க திங்ஸ் எல்லாம் கார்ல ஏத்த வேண்டியது இருக்கு, நான் போய் ஏத்தி வச்சுட்டு வந்துடுறேன்.
இருங்க இருங்க, நானும் வரேன். ஒரு நிமிஷம்.
என்ன பெருசி,
நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல எதுவும் பிரச்சனைலாம் இல்லையே?
ஏன் அப்படி கேக்குற? அதெல்லாம் எதுவும் இல்ல.
உங்க லைஃப்ல இன்டர்வியூ ஆகி கொஸ்டின் கேட்கறதெல்லாம் தப்பு தான். இருந்தாலும் என் தங்கச்சி வாழ்க்கை மேல எனக்கு அக்கறை ஜாஸ்தியாவே இருக்கு, அதனால தான் கேட்குறேன். இதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ஒரு தடவை கேட்டிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் இன்னும் லைஃப் ஸ்டார்ட் பண்ணலையே என்ன? ஏன்னா எங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும்.
எந்த குட் நியூஸும் சொல்லல. இத கேட்க கூடாதுதான், இருந்தாலும் நீங்க எதையாவது மனசுல வச்சுட்டு ஸ்வேதாவை கஷ்டப்படுத்திடாதீங்க. சாரி, இதை பத்தி உங்ககிட்ட இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை நான் பேசியிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா தானே இருக்கீங்க?
என்னைக்கு நான் ஸ்வேதா கழுத்துல தாலி கட்டினோ அன்னைக்கே மத்த எல்லா எண்ணத்தையும் நான் தூக்கி போட்டுட்டேன். அது மட்டும் இல்ல, கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து நான் அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் அவ எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அன்பால என் மனசு ஜெயிச்சிட்டா. இப்போ என் மனசுல என் பொண்டாட்டி மட்டும்தான் இருக்கா. பழைய விஷயங்களை நினைச்சுக்கிட்டு என் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்துற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் குழந்தை பெத்துக்க கூடாதுன்னு இல்ல, ஸ்வேதாவுக்கு இதுல விருப்பம் இருக்குதான். ஆனா ஸ்வேதாவே ஒரு குழந்தை மாதிரி, அவளால ஒரு குழந்தைய பாத்துக்கிற அளவுக்கு பொறுப்பால நடந்துக்க முடியாது. என் அம்மா அப்பாவுக்கும் எனக்கும் அவளே ஒரு குழந்தை மாதிரி தான் தெரியுறா. அதனாலதான் இப்போதைக்கு வேணாம்னு யோசிச்சிருக்கோம். ஆனா எப்பவுமே வேணாம்னு நினைக்கல. எங்க லைஃபை ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை பத்தி யோசிக்கலான் இருக்கோம். மத்தபடி வேற எதுவும் இல்ல. உன் தங்கச்சி வாழ்க்கை மேல உனக்கு அக்கறை இருக்குதான். அதுக்காக இன்னொரு தடவை இப்படி என்ன கேள்வி கேட்காத. நீ கேக்குறது என்ன சந்தேகப்படுற மாதிரி இருக்கு.
சாச்சா, அப்படிலாம் நினைக்கல வினோத். எனக்கு உங்களை பத்தி தெரியாதா?
என்னை பத்தி தெரியாதனாலதான் நீ என்ன கேள்வி கேட்டிருக்க. என் பொண்டாட்டி அளவுக்கு வேற யாரும் என்ன புரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க.
வார்த்தைக்கு வார்த்தை நீங்க ஸ்வேதாவை விட்டு கொடுக்காம பேசும்போதே எனக்கு புரியுது. சாரி, இதுக்கப்புறம் இப்படி கேட்க மாட்டேன்.
நீ உன் தங்கச்சி மேல உள்ள அக்கறையில கேக்குற, அதுல எந்த தப்பும் இல்ல. ஆனா நீ பயப்பட வேண்டாம், நாங்க ஹாப்பியா தான் இருக்கோம்.
அது உங்க பேச்சிலே தெரியுது.
சரி போலாமா?
நீங்க போங்க, நான் ரூம் லாக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏய் எங்க போற?
ஏன் பார்த்தா தெரியல?
அந்த கார்லாம் ஃபுல் ஆயிடுச்சான், அதனால இந்த கார்லயும் ஏறு.
என்னது உங்க கூடயா? நான் வரலப்பா.
ஏய் நான் கடிச்சா தின்றுவேன், ஏறுடி.
கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ரெண்டு பேரும் தனியா ஒன்னா போக கூடாது. நான் அக்கா கூட வரேன்.
நான் தான் சொல்றேன்ல, எல்லா காரும் ஃபுல் ஆயிருச்சு. இனி நீ வேற எங்கேயும் போக முடியாது, என் கூட தான் வந்தாகணும். அதுவும் நீயும் நானும் தனியா.
அது என்னையா தனியான அழுத்துற?
இல்ல இப்போ நீயும் நானும் தனித்தனியா போறோம். ஆனா திரும்பி வரும்போது புருஷன் பொண்டாட்டியா ஒன்னா வருவோம்ல. அதை நினைக்கும் போதே கிலுகிலுன்னு இருக்கு.
உன் பேச்சும் சரியில்லை, ஆளும் சரியில்லை. ஒண்ணு முன்னாடி கார்ல வருவேன், இல்ல பின்னாடி கார்ல வருவேன். உன் கூட மட்டும் வரவே மாட்டேன்.
டார்லிங், உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்ல, எல்லா காரும் ஃபுல் ஆயிருச்சு, நீங்க என் கூட தான் வந்தாகணும்.
பரவாயில்ல, நான் வேற ஏதாவது கார்ல அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்குவேன். ஆனா உன் கூட மட்டும் வரவே மாட்டேன்.
எப்படி டாப்ல உட்கார போறியா?
நான் எப்படியும் உட்காந்துக்குவேன். உனக்கு என்ன? உன் கூட உன் கார்ல நான் வர மாட்டேன்.
நீ மட்டும் என் கூட வரலன்னு வை, ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுட்டு அப்புறம் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்.
எப்படி வசதி, கார்ல வரியா இல்ல
வந்து தொலைக்கிறேன். நீ மிரட்டினதுக்காக பயந்துட்டுன்னு நினைக்காத. மத்த காரெல்லாம் கூட்டமா இருக்குல்ல, அதான் வரேன். சம்மந்தி வாங்க, வந்து கார்ல ஏறிக்கோங்க. சரிங்க சம்மந்தி.
அம்மா இந்த கார்ல ஏற போறீங்களா?
ஆமாடா, என்ன கேள்வி இது?
இல்ல நீங்க அண்ணன் கூட போறதா தானே சொன்னீங்க, அதான் கேட்டேன்.
ஸ்வேதாவும் வினோத்தும் வந்திருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் கூட போறாங்க. ஏன்டா எங்களெல்லாம் உன் கார்ல ஏத்த மாட்டியா?
அப்படிலாம் இல்லம்மா, நீங்க ஏறுங்க.
சம்மந்தி வாங்க.
ஏ சோழமுத்தா போச்சா காதுக்குள்ள.
இன்னும் ஃபாஸ்டா போங்க. நம்ம போறதை விட அதோ சைக்கிள்ல போறாங்கல்ல, அந்த அங்கிள் கூட ஃபாஸ்டா போயிருவாங்க.
குட்டி தம்பி இருக்கான்ல, அதனால நம்ம இன்னைக்கு ஸ்லோவா தான் போக முடியும்.
இப்படியே போனா நல்லாவே இருக்காதுப்பா.
குட்டி பையன் எழுந்திரிச்சிட்டான் அழுதுட்டே இருப்பான்ல.
ஐயோ ஆமா, நீங்க மெதுவாவே போங்க. ஏய், அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாம இந்த பக்கம் வந்து உட்காருடி. அட போமா, அப்பாவுக்கு டிஸ்டர்பாலாம் இருக்காது, ஜாலியா தான் இருக்கும் இல்லப்பா?
ஆமாடா பட்டு, உங்களுக்கு எப்ப தூக்கம் வருதோ அப்ப நீங்க மாறி உட்காந்துக்கோங்க. அது வரைக்கும் அப்பா கூட உட்காந்துட்டு ஜாலியா வாங்க, நான் உங்களுக்கு காரோட சொல்லித்தரேன்.
ஏங்க நீங்க ஓவரா சப்போர்ட் பண்றனால தான் அவ வளர வளர என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறா.
குழந்தைங்க இதெல்லாம் யூஸ்வலா ஆசைப்படுறதுதான், அதெல்லாம் தடுக்க கூடாது. நம்ம என்ன எப்பவுமே வெளியே போறோம், என்னைக்காவது ஒரு நாள் தானே.
அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் உங்க ரெண்டு பேரோட பாசம் கொஞ்சம் ஓவரா இருக்கு. அப்பா, அம்மாவுக்கு நம்மள பார்த்தா பொறாமையா இருக்கு போல.
ஆமாடா செல்லம், அதான் நம்மள பிரிக்க பாக்குறா.
எங்களுக்கு வேற வேலை இல்ல. நல்ல பொண்ணு நல்ல அப்பா. அப்புறம் பிரியமா, உனக்கு ஒன்றும் இப்போ பெயின் இல்லையே? இல்லத்த, இவர் கார் மெதுவா தானே ஓட்டுறாரு, அந்த அளவுக்கு பெயின் தெரியல. இங்க பாருமா, நானும் பிள்ளை பெத்தவதான், இந்த நேரத்துல வலி எப்படி இருக்குன்னு தெரியும். ஏதோ உன் ஆசைக்காக தான் எல்லாரும் கிளம்பி வரோம்.
பிரியா, பெயின் இருந்துச்சுன்னா சொல்லிருங்க, நம்ம ஒரு வாரம் கழிச்சு கூட கிளம்பிக்கலாம்.
ஒரு நைட் தானே, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாரும் ஒன்னா போற சான்ஸ் எப்பமாவது தான் கிடைக்கும், அதை மிஸ் பண்ணிட வேண்டாமே.
இப்ப பெயின்லாம் இல்லையே, நீ போகணுங்கிறதுக்காக பொய்லாம் சொல்லக்கூடாது.
இப்போதைக்கு எந்த பெயினும் இல்லை, நான் பாத்துக்கிறேன். நீங்க கார் ஓட்டுற வேலையை மட்டும் பாருங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரி உங்க குடும்ப சம்மதத்தோட இந்த கல்யாணம் நடக்க போகுது. சத்தியமா மச்சான், உன்ன மாதிரிலாம் என்னால இருக்கவே முடியாது.
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே, அது எதுக்கு தனியா சொல்ற?
அது எப்படி மச்சான், இத்தனை பிரச்சனை வந்தும் உன் காதல விடாம இவ்ளோ ஸ்ட்ராங்கா நின்னுட்ட? உன் இடத்துல நான் இருந்திருந்தா நிச்சயமா இவ்ளோ ஸ்ட்ராங்கா நின்னு கல்யாணம் எல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. டேய், நீ மறந்துட்டியா? இந்த காதல் இங்க உருவானதில்ல, இது பூர்வ ஜென்மத்து பந்தம். அதனால இது யார் நினைச்சாலும் உடைக்க முடியாது.
ஏதோ ஆரம்பிச்சிட்டார்ல, பூர்வ ஜென்மம் புண்ணாக்கு ஜென்மம்னு. மகா, யாருக்கு தெரியும், மேபி இது உண்மையா கூட இருக்கலாம்ல. அட போடி, நீ வேற. இந்த ஆள் தான் லூசு மாதிரி ஏதேதோ உளறிட்டு இருக்காருனா நான் அந்த குடும்பத்திலேயே பிறந்திருக்கேன், அதனால உங்களை மாதிரி இருக்கேன். நீ அந்த குடும்பத்துல பிறந்தனால ஐஷு மாதிரி இருக்க. யுவன் எப்படி அனிஷ் மாதிரி இருக்கான்? அது கூட கோஇன்சிடென்ட்டா இருக்கலாம்.
மகா, நம்ம கதைப்படி இது எல்லாமே உனக்கு ஞாபகம் வரும். இந்நேரத்துக்கு வந்திருக்கணும். ஆனா ஏன் வரலன்னு தான் தெரியல. மேபி நம்ம கல்யாணம் நடக்கும்போது ஒருவேளை நீ நான், அதாவது அனிஷ் ஐஷ்வாவே கல்யாணம் பண்ணிப்போன்னு நினைக்கிறேன். என்னடி அப்படி பாக்குற?
நல்லா படிச்சிருக்கீங்க, நல்ல பிரில்லியண்டான ஆள் கூட. அப்பப்போ என்ன லூசு மாதிரி இந்த கதையை நம்பிக்கிட்டு உளறிக்கிட்டே இருக்கீங்க.
இப்ப அப்படிதாண்டி உனக்கு தெரியும். அதை உண்மையா நீ உணரும் போது அப்ப புரியும்.
அதையும் பார்க்கலாம். நம்ம கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி எனக்கு எல்லாமே ஞாபகம் வருதான்னு தெரிஞ்சுக்கலாம்.
பார்க்கலாம். இதுக்கு பேசி பேசி மொக்க போடுதுக. அதுக்கு பதிலா ஏதாவது சாங்ஸாவது கேட்கலாம். வாவ், என்ன அழகான சாங். லாங் டிரைவ் போகும்போது இந்த மாதிரி சாங்ஸ் கேட்கறதே ஒரு தனி சுகம்தான்.
காலங்களோடும் இது கதையாகி போகும், கண்ணீர் துளியின் ஈரம் வாழும். தாயாக நீதான் தலை கோத வந்தால் உன் மடி மீது மீண்டும் ஜனனம் வேண்டும்.
ஏண்டி நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, சுவாதியையும் அப்படியே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
என்
இல்லடி, நாங்க கூப்பிட்டு பார்த்தோம், அவ தான் ஸ்ட்ரெயிட்டா மேரேஜுக்கு வரேன்னு சொல்லிட்டா. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டோம், அவ மட்டும் மிஸ்ஸிங்.
அவளோட கோலை அச்சீவ் பண்ற வரைக்கும் அதுல அவ கான்சென்ட்ரேட் பண்ணி தான் ஆகணும்.
அவ பார்ட் டைமா வேலை பார்த்து காலேஜ் படிச்சதே ரொம்ப பெரிய விஷயம். இந்த வாய்ப்பை அவ மிஸ் பண்ணிட்டானா கடைசி வரைக்கும் அவ கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும். அதுவும் சரிதான். அவ ஆசைப்பட்ட மாதிரி சீக்கிரமா கலெக்டர் ஆகிடணும். இவன் வேற பாட்டை போட்டுட்டான். எனக்கு கார்ல லாங் டிரைவ் பண்ணாலே நல்ல தூக்கம் வரும். சரி நான் தூங்குறேன், தயவு செஞ்சு இடையில எழுப்பிடாதீங்க. ஊர் வந்ததுக்கு அப்புறம் எழுப்புனா போதும்.
ஏ அருவமாண்ட, நீ தூங்கிட்டீனா எனக்கு கம்பெனிக்கு யார் இருக்கா?
அதான் சாங் கேட்டுட்டு வரேன்ல, அப்புறம் என்ன?
சாங் கேட்டாலும் எனக்கு நல்லா தூக்கம் வருது. டேய், உனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா சொல்லு, நான் கார் ஓட்டுறேன். கவலைப்படாதடா, தூக்கம் வந்தாலும் கண்ணை திறந்து வச்சுட்டே ஓட்டுவேன். எல்லாரும் பின்ன கண்ணை மூடிட்டு ஓட்டுவாங்க. டேய், உனக்கு தூக்கம் வந்தா சொல்லிடு, நானே வண்டி ஓட்டுறேன். டேய் அதெல்லாம் வேண்டாம், புது மாப்பிள்ள வேற, நீ எதுக்கு கார் ஓட்டிட்டு, நானே ஓட்டிட்டு வரேன். என்ன மேடம், நீங்க தூங்கல? ஓ, தூக்கம் வரலையா? சரி, தூக்கம் வந்தா மேல சாஞ்சுக்கோ.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
என்னடி கல்யாணம் நெருங்க நெருங்க நீ வேற மாதிரி நடந்துக்கிற?
நானும் எப்பவும் போலதான் இருக்கேன்.
இப்படி உனக்கு என்னாச்சு, பயமா இருக்கா என்ன?
அதெல்லாம் இல்லையே, எனக்கு என்ன பயம்?
ஏய் நடிக்காதடி, உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது எதையோ தீவிரமா யோசிச்சுட்டே இருக்க. என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
நீ ஒண்ணு இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது ஏதோ இருக்கு. சொல்ல போறியா இல்லையா?
எல்லாம் நமக்கு கல்யாணம் நடக்க போகுது.
சரி.
இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் என் அம்மா அப்பா அண்ணன் யாருன்னு கண்டுபிடிச்சு நான் ஒண்ணு சேர்ந்திருக்கேன்.
திரும்பவும் அவங்கள விட்டு பிரிஞ்சு வரணும்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இன்னும் ஒரே வாரம் தான்ல, அதுக்கப்புறம் நான் அவங்க கூட இருக்க முடியாது. நான் சின்ன வயசுல இருந்தே அவங்க ரெண்டு பேரோட பாசத்தை ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்கேன். என்னோட அம்மா அப்பான்னு நினைச்சிட்டு நான் யார்கிட்டயோ வளர்ந்துட்டு இருந்திருக்கேன். அவங்க கிட்ட இருந்து எந்த பாசமும் எனக்கு கிடைக்கல. இப்பதான் எல்லா பாசமும் எனக்கு ஒட்டு மொத்தமா கிடைச்சிருக்கு. திரும்பவும் ஒரே வாரத்துல அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு வரணும்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்குங்க.
ஓ, இவ்வளவுதானா? உனக்கு அவங்களை எப்பெல்லாம் மிஸ் பண்ற மாதிரி தோணுதோ அப்பெல்லாம் என்கிட்ட சொல்லு, உடனே அவங்க கிட்ட நான் கூட்டிட்டு போறேன். நீ எப்ப நினைச்சாலும் உங்க அம்மா வீட்டுக்கு போகலாம் வரலாம். என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்னு கூட அவசியம் இல்ல. உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் ரொம்ப தூரம்லாம் கூட கிடையாது, 2-3 தெரு தள்ளி தானே. நீ எப்ப நினைச்சாலும் அவங்கள பார்க்கலாம். எதுக்கு போய் இவ்ளோ ஃபீல் பண்ற? நீ இவ்ளோ ஃபீல் பண்றதா இருந்தா கல்யாணத்தை வேணா நம்ம கொஞ்ச நாள் தள்ளி வச்சுக்கலாமா? நான் வேணா வீட்டுல பேசுறேன்.
அதெல்லாம் வேண்டாம்.
ஏண்டி இப்ப தானடி சொன்ன உன் வீட்டை நீ ரொம்ப மிஸ் பண்றேன்னு?
மிஸ் பண்றேன் தான், ஆனா அதுக்காக கல்யாணத்தெல்லாம் தள்ளி வைக்க வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை மணமேடை வர போய் கல்யாணம் நின்று போச்சு. இப்பவும் தடங்கலான மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவும் வேண்டாம். வீட்டில் எல்லாரும் ஆசையோட கிளம்பி வராங்க.
ஓ, வீட்டுல எல்லாருக்கும் தான் ஆசை இருக்கு, உனக்கு இல்ல?
எனக்கும் ஆசைலாம் இருக்கு.
இல்ல செல்லம், நீ உங்க அம்மா அப்பாவெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ற, அதான் சொல்றேன்.
நான் மிஸ் பண்றேன்னு சொன்னா நீங்க சமாதானப்படுத்தணும். அதுக்காக கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிடுவீங்களா? கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருவேளை எங்க அம்மா அப்பா மிஸ் பண்றேன்னு சொன்னா என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவீங்களா?
ஏண்டி இப்படின்னா அப்படிங்கிற, அப்படின்னா இப்படிங்கிற, இப்ப நான் என்ன தாண்டி பண்ணணும்?
நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். கொஞ்ச நேரம் உங்க தோல்ல சாஞ்சுக்கவா?
இத கேட்கணுமாடி?
ஏங்க, இப்ப இருக்கிற மாதிரியே கல்யாணத்துக்கு அப்புறமும் இருப்பீங்கல்ல? கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை நீங்க மாத்திக்க மாட்டீங்களே?
ஏன் டவுட்டா இருக்கா?
டவுட்டாலாம் இல்லை, சும்மா கேட்டேன்.
எப்பவும் இதே மாதிரி தான் இருப்பேன், என்னைக்கும் மாற மாட்டேன்.
I love you.
நீதான் தலை கோத வந்தால் உன் மடி மீது மீண்டும் ஜனனம் வேண்டும். என் வாழ்க்கை நீ இங்கு தந்தது, அடி உன் நாட்கள் தான் இங்கு வாழ்வது. காதல் இல்லை இது காமம் இல்லை, இந்த உறவுக்கு உலகத்தில் பெயரில்லை.